நம்ம மன்னார்குடியில் அம்யூஸ்மெண்ட் பார்க்கா, இது என்ன புதுசாக இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு மன்னார்குடியை நோக்கி நம்ம வந்து அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கை பார்க்க போயிட்டு இருக்கோம். ஸோ குழந்தைகளுக்கான அம்சங்கள் என்னென்ன அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் கொடுத்துருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு ஃபுல் வீடியோ வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் JIYA CREATIONS மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபண்டாஸ்டிக் தீம் பார்க்குக்கு நம்ம வந்தாச்சு. அதோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். ஃபண்டாஸ்டிக் தீம் பார்க்கோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். என்ட்ரன்ஸே பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ உள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இருக்கா இல்லை வந்து மொக்கையாக இருக்கா அப்படின்னு தெரியலை. உள்ளே போய் உங்களுக்கு நான் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபுட் கோர்ட் கூட வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள். ஈவினிங் டைமில் வந்தால் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலே ஓகே. நம்ம மன்னார்குடியில் ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு உண்மையிலே not bad. எல்லா விளையாட்டுமே இருக்குது. ஒரு ஈவினிங் டைம் அது பசங்களோட நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ஒரு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு. ஸோ அந்தளவு இல்லைனாலும் ஓரளவு பரவாயில்ல. ஹாய் சொல்லு. வந்தால் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சும் தாராளமாக இங்கே வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லேருந்து பெரிய பெரிய ஆக்டிவிட்டிஸ் வரை எல்லாமே இருக்குது. பட் வாட்டர் ரைட்ஸ் எதுவுமே இங்கே இல்லை. பின்னாடி எதுவும் ஸ்விம்மிங் பூலாக ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் வந்து ரிசப்ஷன் டிக்கெட்ஸ். ஸோ இங்கே ஒரு டிக்கெட்ஸ் கொடுப்பாங்க. இந்த டிக்கெட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போய் தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரைட்லேயுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது எங்கே இருக்குது அப்படின்னா மன்னார்குடியிலேருந்து இடையார்நத்தம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே வந்தீங்கன்னா கூகுளில் ஃபண்டாஸ்டிக் அம்யூஸ்மெண்ட் பார்க் மன்னார்குடின்னு போட்டாலே வந்து உங்களுக்கு வருது. குட்டி குட்டி ட்ரெயின்லாம் இருக்குது பாருங்கள், அழகா சின்ன குழந்தைங்க போகிற மாதிரி ட்ரெயின்லாம். அது மட்டும் இல்லாமல் இது ஏதோ விஆர்னு நினைக்கிறேன், I think so. அந்த இதுவும் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஆர் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. தென் சென்னையிலலாம் நிறையா நம்ம ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி இதுலலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஸ்பென்சர்லலாம் இருக்கும் நிறையா. இது பாருங்களேன், ஆக்சுவலாக இதில் வந்து ஆக்சுவலாக ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம காயின் போட்டுட்டு இது கரெக்டாக ஒன் டைம் தான் ப்ளக் ஆகும் உங்களுக்கு. ஒன் டைம் ப்ளக் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து லக் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுடலாம். அந்த மாதிரி விளையாட்டு. தென் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு கேம்பிளிங் மாதிரி தான் இருக்குது. ஜெயிச்சா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது ஃபைன், இது என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ் எல்லாமே வந்துருக்கு. ஸோ இங்கே பாருங்களா, இது ஒரு விஆர் கேம். ஆக்சுவலாக ஒரு பசங்க உட்காந்துக்கிட்டு இது அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. தென் உங்களோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இந்த கேம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து உங்கள் ப்ரெஷருக்கு நீங்கள் அடிச்சிங்கன்னா அது எவ்வளோ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து காமிக்கும். ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்கள் பலத்தெல்லாம் இங்கே வந்து காமிக்கலாம். தென் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம்னா கிரிக்கெட் கேம் தான். ஆக்சுவலாக பாருங்கள், ரியலிஸ்டிக்காக ஒரு கிரிக்கெட் கேம். அங்கேருந்து பால் வருது, அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு விளையாடலாம். இந்த கோர்ட்டில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. தென் சின்ன குழந்தைங்களுக்கு டிராம்போலின் பார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குட்டிஸ்லாம் பாருங்க, அழகாக ஜம்ப் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. ஸோ சின்ன குழந்தைங்களாம் வந்தாங்கன்னா டெஃபினட்டாக செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க இந்த பார்க்கில்.
Then next hi, இது ஒன்று பாருங்க, நிறையா படத்துலலாம் நம்ம வந்து பார்த்துருப்போம் ஆக்சுவலாக. ஸோ இதில் வந்து உட்காந்துட்டு ஆக்சுவலாக ஜம்ப் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்க 30 kg மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. 30 kg உள்ள குழந்தைங்களாம் உட்காந்து ஜம்ப் பண்ணி பார்க்கலாம். ஸோ பெரிய பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்லலாம் பெரிய ஆட்களுக்கெல்லாம் அது இருக்கும். இங்கே வந்து குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தென் சின்ன குழந்தையெல்லாம் உட்காந்துட்டு அந்த பைக்கில் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஃப்ரண்ட்டில் ஸ்க்ரீன் இருக்குது, பேக்கில் பைக்கில் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே நல்ல கூட்டம், நம்ம நான் எதிர்பார்க்கல. அது நம்ம மன்னார்குடியில் எவ்வளோ பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குங்கிறது ஃபேண்டாஸ்டிக் தான். ஸோ இது பாருங்கள், பிளாக் தண்டர்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கார் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணணும்னா பிளாக் தண்டருக்கு போகணும், அப்படின்னா ஒண்டர்லாக் போகணும். பட் நம்ம மன்னார்குடியில் இந்த கார் இருக்குது. I think so 100 rupees அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். தென் வில்லேஜ் தான் இது. என்ன கேம் அது? அந்த கேம் நேம் எனக்கு தெரியலை. ஆக்சுவலாக இதுவுமே இருக்குது. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. தென் ஒரு பால் மாதிரி கொடுத்து பேஸ்கெட் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பெய்டு தான். நீங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் என்னமோ உங்களுக்கு ஃப்ரீ. உள்ளே வந்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஆக்சுவலாக பெய்டு. தென் இன்னொன்று ஒரு கேம் இருக்குது, சுற்றுற கேம்னு நினைக்கிறேன். I think so. துப்பாக்கியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. பே பண்ணுமா? வேணாம், கிளம்புறேன். வந்தோமா வீடியோ எடுத்தோமா போயிட்டே இருப்போம் நம்ம. அங்கே பாருங்க, ஒரு குட்டி பையன் யூனிகார்னில் உட்காந்துருக்காங்க அழகா. அங்கே பாருங்க. தென் நிறைய கேம்ஸ் இருக்குப்பா. இது என்ன கப்பல் கேம் மாதிரி இருக்குது, இது என்னன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே சின்ன குழந்தைகள் என்ஜாய் பண்ணக்கூடிய கேம்ஸ் எல்லாமே. I think இது நான் இப்போ இது இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணி. ஸோ ஈவினிங்லாம் நல்லா ரஷ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இங்கேயே வந்து நிறைய கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் என்னென்ன கேம்ஸ் எனக்கும் தெரியல. Because நம்மளாம் இந்த கேம்ஸ்லாம் 90 கிட்ஸ்லாம் விளாண்டுருப்போமா? சான்ஸே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய 2K kids plus எல்லாமே அட்வான்டேஜாக என்னென்ன கேமும் இருக்குது, எல்லாம் ஆன்லைன் கேம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இருக்கக்கூடிய கேம்ஸ் எல்லாமே விளையாண்டுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு உண்மையிலே. ஆனால் கூட்டம் வந்துட்டு தான்ப்பா இருக்குது. ஆக்சுவலாக மன்னார்குடியில் இருக்க ஃபீலே இல்லை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தென் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணோம். அடுத்த பாய் பாய்.